எனக்கு ஒன்றுமே புரியலம்மா, இந்த புவனா யாரு? இந்த பொண்ணை பார்க்கறதுக்கு மெனக்கெட்டு மன்னார்குடியிலேருந்து ஏன் உப்பிலியப்பன் கோயிலுக்கு வரணும்? ஏம்மா, அந்த பொண்ணு ஒரு வேளை உங்க கூட படித்த பொண்ணா?
இல்லை மாமா, இது வரைக்கும் இந்த புவனாவை நான் பார்த்தது கூட கிடையாது. ஆனால் இப்போ அந்த புவனாவை பார்த்தாதான் என் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான முடிவை என்னால் எடுக்க முடியும்.
அம்மா கௌரி, இந்த வீடாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அகர்காரத்தில் இந்த வீடு தான் கடைசி வீடு.
அம்மா, அம்மா,
யாரு?
வணக்கம்மா.
வணக்கம்மா.
நமஸ்காரம். நீங்க யாருன்னு தெரியலையே.
என்ன உங்களுக்கு தெரியாது, ஆனால் உங்கள் பொண்ணை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும். கொஞ்சம் உள்ளே போய் பேசலாமா?
வாங்கோ, உட்காருங்க. நீங்க யாரு? புவனா பத்தி தெரியும்னு சொன்னேளே, எப்படி?
புவனா வீட்டில் இல்லையாம்மா?
கிணத்தடியில செடி கொடிகளோட பேசிண்டு ரோஜாவை பார்த்து சிரிச்சுன்னு இருக்காமா.
ஏம்மா, புவனாக்கு சரியாயிடுச்சுன்னு சொன்னாங்களே, இன்னும் சரியாகலையா?
இல்லையே, சரியாகலையே. இது நான் வாங்கிட்டு வந்த ஜென்ம சாபம். இந்த ஜென்மம் முழுக்க சரியாகாது. இந்த வேதனையை சுமந்துக்கிட்டு தான் நான் கட்டையில வேகணும்.
என்னை மன்னிச்சிடுங்கம்மா, நான் எதுக்கோ வந்து உங்கள் மனசை வேதனைப்படுத்திட்டேன்.
அப்படியெல்லாம் இல்லம்மா. இனிமே புதுசா வேதனைப்படுறதுக்கு என் வாழ்க்கையில எதுவுமே கிடையாதும்மா.
டாக்டர் என்ன சொன்னாருமா?
சரிப்படுத்துறது கஷ்டம்னு சொல்லிட்டாரு. மேற்கொண்டு வைத்தியத்துக்கு சென்னைக்கு அழைச்சிட்டு போங்கன்னு சொல்லிட்டாரு. ஆனா நேக்கு மனசு விட்டெடுத்து நம்பிக்கையும் போயிடுத்துமா.
இங்க பாருங்க, நான் வயசுல சின்னவதான். நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்றேன்னு நீங்க தப்பா எடுத்துக்கூடாது. முடியாது, தீராதுன்னு இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. நாம முயற்சி பண்ணா எதுவுமே நடத்திக்க முடியும். நீங்க கவலைப்படாதீங்கம்மா.
மனசுக்கு நம்பிக்கை தர்ற மாதிரி நல்ல வார்த்தையா சொல்றியம்மா. நீ யாரு? என் பொண்ணை பத்தி உனக்கு எப்படி தெரியும்? இத பத்தி நீ எதுவுமே சொல்லலையேம்மா.
என் பேரு கௌரி, மன்னார்குடி. இந்த ஊரு மிராசுதாரர் ராஜபாண்டி இருக்காரே, அவர் பையன் குமரனுக்கு பார்த்து நிச்சயதார்த்தம் நடக்க இருந்து நின்று போன வர நான் தான்.
உனக்கு எப்படி புவனாவ?
ஒரு நாள் குமரன் எங்க வீட்டுக்கு வந்திருந்தாரு.
உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கேன். ஏற்கனவே என்ன ஒரு பொண்ணு விரும்பிட்டா. வழக்கமாக எல்லா லவ்வர்ஸும் உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்காக காதலிக்கிறேங்க.
என்ன சொல்றீங்க?
எங்கள் ஊரில் புவனான்னு ஒரு பொண்ணு இருக்காங்க. நான் உங்ககிட்ட சொன்ன புவனா விஷயத்த தயவு செஞ்சு மறந்துடுங்க. உங்கள் அப்பா அம்மா கிட்ட ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி என்னை பிடிக்கலன்னு சொல்லிடுங்க.
புவனா வாழ்க்கைக்கு போட்டியா நான் வர ஆசைப்படலமா? அதான் குமரன் புவனாவை பத்தி சொன்னதும் அவர் சொன்ன மாதிரியே அவரை பிடிக்கலன்னு எங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டேன். அவங்க காரணம் கேட்டப்ப கூட நான் எதுவுமே சொல்லலை. இதோ இருக்காரே, இவர் என் தாய் மாமன், சென்னையிலேருந்து வந்திருக்காரு. இவர்கிட்ட கூட நான் ஒன்றுமே சொல்லிக்கல. கோதை வந்து புவனாவை பற்றி சொன்னாங்க. அப்பவும் என் மனசு சமாதானம் ஆகலை. என் கல்யாணம் எல்லாரோட ஆசீர்வாதத்தோட நடக்கணும், யாரோட சாபமும் இதில் கலந்துடக்கூடாது. அதான் என் தலையில் விழுற அட்சதை எல்லாமே பூவாக தான் இருக்கணும். அதில் தப்பி தவறி ஒரு முள்ளு கூட இருக்கக்கூடாதுன்னு நான் ஆசைப்படுறேம்மா.
நீ ஆசைப்படுற மாதிரி தாம்மா நடக்கும். உனக்கு எந்த குறையும் வராது. அந்த பெருமாளை ஏன் என் புவனாவுக்கு இப்படி ஒரு வியாதிய கொடுத்தான்னு நினைச்சேன். அவன் குமரனுக்காக ஒன்ன படைச்சிருக்கிறப்போ இவ எப்படி அவனை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அதுக்காகத்தான் அவளுக்கு இந்த வியாதின்னு புரியறது. நீ நன்னா இருப்ப. குமரனை கல்யாணம் பண்ணிக்கோ. அவன் காலத்துக்கும் உன்னை கண்கலங்காம வச்சு காப்பாத்துவான். நீ புவனா வாழ்க்கைய பறிக்கிறதா நினைக்காத. புவனா வாழ்க்கை வேற. அவளோட வாழ்க்கையில இந்த கல்யாணம் காட்சி எதுவுமே இல்ல.
என்னம்மா இது, தைரியமா இருங்க.
உனக்கு எந்த குற்ற உணர்ச்சியும் வேணாம். இன்னாருக்கு இன்னாருன்னு பெருமாள் எப்பவோ எழுதிட்டான். அவ எழுதுனதுல குமரன் பேருக்கு பக்கத்துல உன் பேருதான் இருக்கு, புவனா பேரு இல்ல.
எனக்கு புவனாவை பார்க்கணும் போல இருக்கு, பார்க்கலாமா?
பாருமா, இருமா கூப்பிடுறேன். புவனா, புவனா,
என்னம்மா? யாருமா இவா? நோக்கு தெரிஞ்சவாளா? இந்த புடவை நோக்கு ரொம்ப நல்லா இருக்கு, எங்க எடுத்த?
தஞ்சாவூர்ல.
நேக்கும் இதே மாதிரி எடுத்துறியா?
ம், தரேன்.
சொல்லிட்டு அப்புறமா எடுத்துற மாதிரி இருக்க கூடாது. நேக்கும் குமரனுக்கும் கல்யாணம் ஆக போறது. டாக்டர் நேக்கு மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்திருக்காரு. அதையெல்லாம் சாப்பிட்டா நேக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆயிடும்னு டாக்டர் சொல்லியிருக்கார். நீயும் கல்யாணத்துக்கு வரியா?
வரேன்.
நான் குமரனை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா நீ ஐஷண்டு போயிடு. நேக்கு அவர் வேண்டாம், சரியா?
புவனா, இப்படியெல்லாம் பேசப்படாது. தோட்டத்துல செடி வச்சிருக்கீல, அதுல ரோஜா பூ பூத்திருக்கான்னு போய் பாரு.
ஆமாமா, மறந்தே போயிட்டேன்.
ம்,
நான் போய் ரோஜாவை பாக்குறேன், நம்ம அப்புறமா பேசலாம், சரியா?
ம்,
பாத்தியாம்மா, இந்த குழந்தைக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறது? இவளை கல்யாணம் பண்ணிட்டு குமரன் காலத்துக்கும் கஷ்டப்படணுமா சொல்லு? நீ ஒன்னும் வருத்தப்படாதம்மா. நீங்க இவ்வளவு தூரம் வந்து ஆறுதலா பேசினதே பெரிய விஷயம்.
சரிம்மா, நாங்கள் வரோம். இந்தாங்க, கொடுக்கறதுக்கு மறந்துட்டேன்.
இதெல்லாம் எதுக்குமா?
பரவாயில்ல, இருக்கட்டும்மா. வரேன் மாமா.
சரிம்மா,
வரேம்மா.
ம்
வரேம்மா.
ம்.
போலாமா?
என்னம்மா கௌரி, உனக்கு இப்போ சம்மதம் சொல்ல எந்த தடையும் இல்லையே?
நமஸ்காரம்.
நமஸ்காரம். நீங்க யாருன்னு தெரியலையே.
என்ன அதுக்குள்ள மறந்துட்டேள்? நான் தான் வக்கீல் வரதேன். உங்க ஆத்துக்காரர் ரங்கநாதனோட பால்ய சிநேகிதன்.
ஓ, வாங்க, உள்ள வாங்க,
ஆ ஆ
உக்காருங்க சார்.
Thanks. நான் ரங்கநாதனோட பால்ய சிநேகிதன் மட்டும் இல்லை, உங்க அண்ணா கோவிந்தனுக்கும் பால்ய சிநேகிதன் தான். இப்பவும் அவன் அடிக்கடி என்னை வந்து பார்த்துட்டு தான் இருக்கான்.
ஓ அப்படியா?
ஆமா, கோவிந்தன் உங்களை வந்து பார்த்துட்டு இருக்கானோ? இல்லை, ஏன் கேட்டேன்னா என்னோ பிரச்சனை சண்டை அப்படின்னு கோவிந்தன் சொல்லிட்டு இருந்தான், அதுதான் கேட்டேன்.
இல்ல சார், அண்ணாவை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. கோச்சிட்டு போனவர் தான், அதுக்கப்புறம் இந்த பக்கம் வரவே இல்லை.
சரி சரி, நீங்க ஒன்றும் வருத்தப்படாதே, நான் அவனுக்கு புத்திமதி சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறேன். நான் ஒருத்தன் வந்த விஷயத்தை விட்டுட்டு வேற ஏதோ பேசிட்டு இருக்கேன். நேற்று ரங்கநாதன் திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணி, நாளைக்கு ஆற்றுக்கு வா, சில ப்ராப்பர்ட்டி எல்லாம் மாற்றி எழுதணும், சில செட்டில்மெண்ட் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னான். அதான் வந்தேன். ரங்கநாதன் ஆற்றுல இருக்கானோன்னு
ஆ இருக்கார் இருக்கார், அவர் ரூம்ல தான் இருக்கார். இருங்கோ கூப்பிடுறேன்.
கூப்பிடுங்க.
ஏன்னா ஏனா
என்ன?
ஹாய் ரங்கநாதா.
ஹாய் வரதா, பாப்பா வா.
சாதாரணமாக வீட்டிலேருந்து வர்றதுக்கு எனக்கு பத்து நிமிஷம் தான் ஆகும்.
ம்
இப்போ என்னடா ஏகப்பட்ட டிராஃபிக் ஜாம், வந்து சேர்றதுக்குள்ளே போரும் போரும் ஆயிடுத்து, அதுதான் லேட் ஆயிடுத்து.
ஆமாம், வண்டி எடுக்கவே முடியலப்பா, அவ்வளோ டிராஃபிக். வா வரதா, உக்கார்.
சொல்லு ரங்கா, என்ன சமாச்சாரம்? என்ன அர்ஜென்ட்டாக பார்க்க வர சொன்னேன்.
அதான் ஃபோன்லேயே சொன்னேன்னு வரதா, என் சொத்து எல்லாத்தையும் பிரித்து எழுதணும்.
என்னது? அதுக்கு என்னடா இப்போ அவசரம்?
அவசரம் மட்டும் இல்லை வரதா, அது அவசியம் கூட.
அப்படின்னு அவசியம் வந்துடுத்து இப்போ.
என்னை சுற்றி யாரும் நல்லவாளா இல்லை வரதா, யாரும் மனிதர்களா இல்லை. என் சொத்தை பறிச்சுட்டு போக வந்த பிரம்ம ராட்சசிகளாக தான் எல்லாரும் இருக்கா. இன்னும் எதுக்காக புதையலை காத்துக்கிட்டு இருக்கிற பூத மாதிரி என் சொத்தை காத்துக்கிட்டு இருக்கணும்? எனக்கு எல்லாம் வெறுத்து போயிடுத்து வரதா. யார் யார் என்னென்னு ஆசைப்படுறாளோ எல்லாத்தையும் பிரித்து கொடுத்துட்டு எங்காவது கண்காணாத இடத்துக்கு போய் நிம்மதியா செத்து தொலையலாமோன்னு தோன்றதுடா.
டேய், என்ன பைத்தியக்காரத்தனமா பேசுற நீ? இதை பாரு, மற்றவங்கெல்லாம் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சி உன் சொத்தெல்லாம் பிரித்து எழுதி வைக்கணும்னு நினைக்கிறது சரிதான். ஆனால் அதுக்கப்புறம் நீ ரொம்ப கஷ்டப்படுவ ரங்கநாதா.
பரவாயில்லடா, அதை நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன். வரதா, நீ இப்ப எனக்கு பண்ண வேண்டியது என்ன தெரியுமா? என் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் ரெண்டு பங்கா பிரிக்கிறேன்.
ரெண்டு பங்கா? எதுக்குடா ரெண்டு பங்கா பிரிக்கிற?
ஆமாண்டா, ஒரு பங்கு நான் துரோகம் பண்ணவளுக்கு, இன்னொரு பங்கு எனக்கு துரோகம் பண்ணவளுக்கு.
ரங்கா, இதை நீ சுயநினைவோட தான் சொல்றியா?
ஆமா, இதுல உனக்கு சந்தேகமே வேண்டாம். என்னுடைய சுய நினைவோட ரொம்ப தீர்மானமாக தான் இதை நான் சொல்றேன். டே வரதா, உனக்கு எல்லாமே தெரியும், டீட்டெயில்டாக சொல்ல வேண்டியதில்லை. மைதிலியை விட்டுட்டு நான் வந்தப்போ அவ கர்ப்பிணி. அவளுக்கு பிறந்த குழந்தை ஆனா பொண்ணான்னு கூட எனக்கு தெரியாது. அவளை போய் பார்க்கிற தைரியமும் எனக்கு அப்ப இல்லை. தைரியம் வந்து அவளை தேடி போனப்ப அவ அங்க இல்லை. கை குழந்தையோட எங்க போனாலோ என்ன ஆனாலோ. டே வரதா, இப்ப மைதிலி இதே சென்னையில தான் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். எப்படி நான் அவளை பார்த்துருவேன்? அவளை பார்த்து அவ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்காம என் உயிர் போகாதடா.
டேய், ஏண்டா என்னடா பேசுற நீ?
வரதா, மைதிலிக்கு நான் பண்ண பாவத்துக்கு பரிகாரமே கிடையாது. என் சொத்துல ஒரு பங்கு அவளுக்கு அவ குழந்தைக்கு எழுதி வைக்கிறதுனால என் பாவம் கரைஞ்சிராது. ஆனா எனக்குள்ள ஏதோ ஒரு தீர்மானம், இதனால ஒரு சின்ன ஆத்ம திருப்தியாவது எனக்கு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை.